தனுசு ராசி தனுசு லக்னத்தார் நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கான அந்த வாய்ப்புகளை தான் நீங்கள் தேடி காத்துட்டு இருப்பீங்களே தவிர யாரிடமும் எப்போதும் எதற்காகவும் பணத்தை எதிர்பார்த்து நம்ம நின்றக்கூடாது அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் அந்த எண்ணமும் எப்போதும் உங்களுக்கு உண்டு. குடும்ப வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் நுழையிறதுக்காக காத்திருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தாருக்கு இந்த வருஷம் நிச்சயமாக மன வாழ்க்கை அமையும். சனி உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கார் அப்படிங்கிறப்போ எந்த ஒரு வெற்றியை நோக்கிய பயணத்திலும் உங்களுக்கு கடுமையான உழைப்பு, நேர்மையான உழைப்பு, நாணயமான உழைப்பு, சூப்பர்வைசரே தேவைப்படாத உழைப்பு. உங்கள் சூப்பர்வைசரே உங்கள் சனி பகவான் தான். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க mahalakshmi தான் வந்து செல்வத்தை தராங்க, அது இது. தொழில்காரகன் யார் உங்களுக்கு? சனீஸ்வரன் தானே. அவரே உங்களுக்கு ராசிக்கும் லக்னத்துக்கும் அதிபதியாக இருக்கும்போது சனீஸ்வரனை நீங்கள் சரியாக வந்து அவரை குளிர் வச்சிட்டிங்கன்னா தொழில் சிறந்து உங்களுக்கு பணம் வந்துடும். கோச்சார சனியின் தாக்கத்தில் நிறைய விஷயங்கள் மீனத்துக்கு தடைபட்டிருக்கும், காத்திருக்க வைக்கும், நிறைய விஷயங்கள் போராட வச்சுக்கிட்டு இருக்கும். கவலை வேண்டாம். வணக்கம். புத்தாண்டு பலன்களை நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தனுசு ராசி தனுசு லக்னத்தார். இப்போ தனுசு ராசி தனுசு லக்னத்தாருக்கு லக்னாதிபதி குரு. இப்போது நீங்கள் நிச்சயமாக எப்போதுமே பணம் சம்பாதிச்சிடணும், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை நம்ம கைவசப்படுத்திடணும் அப்படிங்கிற எண்ணம் எப்போதுமே உங்களுக்கு உண்டு. நீங்கள் பணம் சம்பாதிப்பதற்கான அந்த வாய்ப்புகளை தான் நீங்கள் தேடி காத்துட்டு இருப்பீங்களே தவிர யாரிடமும் எப்போதும் எதற்காகவும் பணத்தை எதிர்பார்த்து நம்ம நின்றக்கூடாது அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் அந்த எண்ணமும் எப்போதும் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு செல்வ வளமான ஒரு வருஷமாக அமையிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பன் வழிபாடு நீங்கள் செய்ய செய்ய செய்யவே நிச்சயமாக செல்வ வளம் சேர்ப்பதற்காகவும் மன மகிழ்ச்சிக்கான அந்த திறவுகோலும் ஏற்பட்டுரும். ஐயப்பனை வியாழக்கிழமையிலையோ சனிக்கிழமையிலையோ, வியாழன் சனி ஞாயிறு இந்த மூன்று நாட்களில் ஏதாவது ஒரு நாட்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஐயப்பன் ஆலயங்களுக்கு சென்று நீங்கள் வழிபடும் போது நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாட்டை வியாழக்கிழமையிலும் புதன்கிழமையிலும் நீங்கள் வழிபடும் போது நிச்சயமாக அந்த ஒரு செல்வ வளத்துக்கான வழிபாடும் ஒரு குடும்பத்தில் மன மகிழ்ச்சிக்கான வழிபாடாகவும் இருக்கும். நிறைய தனுசு ராசி தனுசு லக்னத்தாருக்கு இந்த வருஷம் திருமணம் கைகூடி வரும். குடும்ப வாழ்க்கைக்குள்ள நீங்கள் நுழையிறதுக்காக காத்திருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தாருக்கு இந்த வருஷம் நிச்சயமாக மன வாழ்க்கை அமையும். அப்போது மன வாழ்க்கை அமையும் அப்படின்னா அதுக்கு தகுந்த சம்பாத்தியமும் அதுக்கு தகுந்த சூழலும் அதுக்கான ஒரு காரணமும் அமையணும். அப்படிங்கிறப்போ இந்த ஐயப்பன் வழிபாடு வெற்றியை கொடுக்கும். வேண்டுதல் வச்சு வேண்டுதல் வச்சு ஜெயிக்க வேண்டிய ஒரு அமைப்பே இந்த தனுசு ராசிக்குரிய அமைப்பு தான். இப்போ தனுசு ராசி தனுசு லக்னத்தார் உங்களுடைய இஷ்ட தேவதைக்கோ இல்லை இப்போ நான் சொன்ன ஐயப்பனுக்கோ வேண்டுதல் வைக்கணும். ஐயப்பா, முருகா, கந்தா, கதிர்வேலா, பார்வதி அம்மா, மீனாட்சி அம்மா, நீ எனக்கு இந்த விஷயத்தை எனக்கு செஞ்சு கொடு, நான் என்றைக்கும் உனக்கு அடிமையாக இருப்பேன், செருப்பாக இருப்பேன், என்றைக்கும் உனக்கு விசுவாசமாக இருப்பேன், நான் உன் கோயிலுக்கு வந்து இன்னது பண்ணுறேன் அப்படின்னு அந்த கடவுளிடம் நீங்கள் உங்களுடைய இதை முன்வைக்கணும். வேண்டுதலை முன் வச்சு அதன் பிறகு அதை நோக்கி நீங்கள் நகர்வதற்கு அந்த கடவுளை வந்து இறங்கி வந்து உங்கள் வேலை செய்வார் அப்படிங்கிறத விதி. தனுசு ராசிக்கு அதுதான் முக்கியமான ஒரு சிறப்பம்சமே. அப்போ உங்களுடைய இஷ்ட தேவதைக்கோ இல்லை இப்போ நான் சொன்ன சாஸ்தா ஐயப்பனுக்கோ நீங்கள் உங்களுக்கு வேண்டிய வரத்தை இந்த வருஷமே அடைவதற்கு இப்போ இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்க இந்த நிமிஷமே நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள ஒரு தேவை இருக்கும் இல்லையா, அந்த தேவை, அதாவது பொதுப்படையான தேவை வேற, இந்த வருஷத்தில் எனக்கு இது வேணும் அப்படின்ற அந்த ஒரு தேவை இருக்கும் இல்லையா, அந்த தேவையை முன்வைத்து நீங்கள் ஒரு வேண்டுதல் வைங்க. உழைக்க போகிறது நீங்கள் தான், அதுக்காக பாடுபட போகிறது நீங்கள் தான். ஆனால் வேண்டுதலை வைத்து விட்டு நீங்கள் ஒரு வேலை செய்யும் போது, நம்ம வேண்டுதல் வச்சிருக்கோம், தெய்வம் நம்ம பின்னாடி இருக்கு, தெய்வம் நம்மளை இயக்குது அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து உங்களை இன்னும் இன்னும் தீவிரமாக உழைக்க செய்யும், தீவிரமாக வேலை செய்ய செய்யும், தீவிரமாக ஒரு முன்னெடுப்புகளை எடுக்க செய்யும், தீவிரமாக நீங்க ரிஸ்க் எடுக்கக்கூடிய தைரியத்தை கொடுக்கும். அப்போ பின்னாடி ஒரு ஒரு பெரிய சக்தி நம்மளை நம்மளை காப்பாத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொடுப்பதற்கு தான் அந்த வேண்டுதல். முருகன்ட்ட சொல்லிட்டேன், நான் வந்து மீனாட்சியில சொல்லிட்டேன், நான் வந்து கந்தன்ட்ட சொல்லிட்டேன், நான் வந்து கடம்பன்ட்ட சொல்லிட்டேன், நான் வந்து சிவபெருமான்ட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா சொன்னதுக்கு அப்புறமா செய்யும் போது பின்னாடி நமக்கு ஒரு பெரிய ஆள் நிக்குது, நாமளை புஷ் பண்ணிக்கிட்டு இருக்கு, நாம செய்யறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு, நம்ம உழைப்புக்கு மரியாதை உண்டு அப்படிங்கிற அந்த எண்ணத்தை இந்த வேண்டுதல் கொடுத்தே தீரும். இப்போ வேண்டுதல் வைத்து விட்டு உங்களோட இலக்கை நோக்கி நீங்க பயணிங்கள். இந்த தனுசு ராசி தனுசு லக்னத்தாருக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு வருஷமாக அமையப்போகிறது. நிச்சயமாக இந்த காணொலி பார்க்கும்போது தனுசு ராசி தனுசு லக்னத்தார் வேண்டுதல் வைத்து நீங்க செய்யுங்க. அதே போல நிச்சயமா ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு போறதா இருக்கட்டும், இல்ல ஐயப்பன் கோயிலுக்கு நீங்க இயல்பா நீங்க ஒரு ஐயப்ப பக்தராகவே நீங்க அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரும்போது நிச்சயமா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கண்டிப்பா ஐயப்பன் கோயிலுக்கு நெய் பாட்டில் வாங்கி கொடுங்க. இது வந்து ஒரு சூட்சும ரகசியம். நெய் பாட்டில் உங்களுடைய வசதிக்கேற்ப ஒரு பாட்டிலோ ரெண்டு பாட்டிலோ அரை லிட்டரோ முக்கால் லிட்டரோ கால் லிட்டரோ நூறு கிராமோ இரநூறு கிராமோ, அது சின்ன பாட்டிலோ பெரிய பாட்டிலோ, நெய் பாட்டில் வாங்கி ஐயப்பனுக்கு சாத்திட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். நிச்சயமாக அந்த சாஸ்தா இறங்கி வந்து உங்களுக்காக வேலை செய்வார். நிச்சயமாக இந்த வருஷம் தனுசு ராசி தனுசு லக்னத்தாருக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு விஷயமா அமையும். மகர ராசி மற்றும் மகர லக்னத்தாருக்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம். மகர ராசி அப்படிங்கிறப்போ மகர ராசியின் அதிபதி மகர லக்னத்தின் அதிபதி சனி. சனி உங்களுக்கு ராசிக்கு அதிபதியாக இருக்கார் அப்படிங்கிறப்போ எந்த ஒரு வெற்றியை நோக்கிய பயணத்திலும் உங்களுக்கு கடுமையான உழைப்பு, நேர்மையான உழைப்பு, நாணயமான உழைப்பு, சூப்பர்வைசரே தேவைப்படாத உழைப்பு. உங்கள் சூப்பர்வைசரே உங்கள் சனி பகவான் தான். எப்போதுமே இந்த மகர ராசி மகர லக்னத்துக்கு காலில் ஒரு வலி வேதனை இருக்கும். அது முட்டி காலில் இருந்து பாதம் வரைக்கும் ஒரு வலி வேதனை இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுங்க, உங்களுடைய இந்த புத்தாண்டுலேருந்து உங்களுடைய காலணி இருக்கு இல்லையா, காலுக்கு போகிற ஷூ, சாக்ஸு, செருப்பு, இதுக்கு மிக அதிக கவனம் செலுத்துங்க. அதுக்குன்னு செலவு பண்ணுங்க. சார் அத்தியாவசிய தேவைக்கே செலவு பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீங்கள் என்ன சார் காலில் போகிற செருப்புக்கு போய் இவ்வளோ கஷ்டம் இவ்வளோ செலவு பண்ண சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கலாம். இங்கே சூட்சும ரகசியமே அதுதான். நாம் எத்தனையோ செலவுகள் வீண் செலவுகள் பண்ணுறோம். ஆனால் நம்மளுடைய பாகம் காலுங்கிறது நம்ம பாகம், அந்த பாகத்துக்கு நம்ம செலவு பண்ண தயங்கினா அது எந்த வகையில் நியாயம்? நம்மளுடைய மற்ற செலவுகளை நம்ம வந்து கணக்கு போட்டு பார்த்தோம்னா வீண் செலவுகள் நிறையா பண்ணுவோம். மனிதர்களாலே வந்து தேவையற்ற செலவுகள் பண்ணுவோம், தேவையற்ற பொருள் வாங்குவோம், தேவையற்ற சிந்தனைகளை வந்து நம்ம மனசுல ஏற்றி வச்சுக்குவோம். தேவையற்றதெல்லாம் செய்யறது தான் மனுஷனோட இயல்பே. தேவையான செய்யறது வந்து அதுக்கு தான் வந்து ஒரு புஷிங் போஸ்ட் தேவை. தேவையற்றது தேவையில்லாததெல்லாம் செய்வான் நம்மால். அப்போது நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த வருஷத்துல இருந்து உங்கள் காலுக்கு போடுற செருப்பு, ஷூ, சாக்ஸுக்கு அதிகமாக உங்களுடைய பொருளாதார அளவுக்கு உட்பட்டு கொஞ்சம் சற்றே அதிகமாக நீங்கள் செலவு பண்ணும்போது சனி பகவானுக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமாக அது செயல்படும். அப்போ சனி பகவானை நீங்கள் குளிர்விச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக அது மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி நகர்த்தி கொடுக்கும். அப்போ நீங்கள் ஒரு இடத்துல ஒரு காஸ்ட்லியான பொருள் வாங்குறீங்க அப்படின்னா அது உங்கள் உடம்புக்கு, உங்களுடைய தோற்றத்துக்கு, உங்களுடைய அமைப்புக்கு ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படிங்கிறப்போ அது என்ன பண்ணும்னா, ஓகே மீண்டும் அந்த செருப்பு தான் வேணும், மீண்டும் அந்த காலணி தான் வேணும்னு அந்த கால் கேட்க ஆரம்பிக்கும். அப்போ அந்த காலணியை வாங்குற அளவுக்கான சம்பாதித்தா உங்களுக்கு இருந்தால் தான் நீங்கள் வாங்குவீங்க. அப்போ இந்த கடையில் இந்த பிராண்டட்ல தான் நான் வந்து ஷூ வாங்குவேன், இல்லை செருப்பு வாங்குவேன் அப்படின்னு நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து நீங்கள் அந்த கடையில் தான் நீங்கள் ட்ரெஸ் வாங்குற மாதிரியோ, ஷூ வாங்குற மாதிரியோ, செப்பல் வாங்குற மாதிரியோ அமைஞ்சிரும். ஸோ அதுக்கு தகுந்த வருமானத்தை அந்த பிரபஞ்சமும் அந்த ஆன்மாவும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துரும். இது வந்து வாழ்வியல் பரிகாரம். அதே போல் நீங்கள் இந்த வருஷத்தில் கிழிந்த நைந்த எந்த ஒரு கசங்கிய விஷயத்தையும் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். சில பேருடைய பர்சனலாக நான் பார்க்குறேன், மகர ராசி அவங்க சனி ஆதிக்கத்தில் இருக்கிறனால அப்படி இருக்காங்கன்னு தெரியல, ரொம்ப பழைய பொருளை யூஸ் பண்ணுறாங்க. அதாவது நீங்கள் பழைய பொருளை யூஸ் பண்ணுறது தவறு இல்லை, அந்த பழைய பொருளை பழைய பொருளாகவே பயன்படுத்தாமல் பழசை கூட புதுசு போல் பயன்படுத்துங்க. நான் பல வீடியோஸை சொல்லியிருக்கிறேன். மகர ராசி நேயர்கள் வந்து நம்ம இயல்பாக இருப்போம், சிம்பிளாக இருப்போம் அப்படின்னு இருக்கிறத தாண்டி நீங்கள் அந்த சிம்பிளிசிட்டிலையுமே ஒரு அழகுணர்ச்சியோடு இருக்கணும். நீங்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட் பொருள் வாங்குறீங்க, செகண்ட் ஹேண்ட் கார் வாங்குறீங்கன்னா சந்தோஷம். மகர ராசிக்காரங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் பொருள் வந்து வெற்றி தான். ஆனால் இந்த வருஷத்தில் ஒரு முடிவு பண்ணுங்க, நம்ம பயன்படுத்துகிற செகண்ட் ஹேண்ட் பொருளாக பழைய பொருளானே பார்க்கணும்னு தெரியக்கூடாது, புதுசு போல் வச்சுக்கோங்க. உங்கள் வாகனத்தை நீங்கள் சிறப்பாக வச்சுருந்தீங்கன்னா அதே போல் ஒரு வெற்றி வேறு எதுவுமே இல்லை. நிறைய மகர ராசிக்காரங்க அந்த வாகனத்தை வந்து பாடாப்படுத்தி வச்சிருக்கிறது, அது வேண்டாம். உங்களுடைய வாகனம்ன்றது உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அங்கம் என்பதை உணருங்கள். இப்போ வாகனத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க, சுகாதாரமாக வச்சுக்கோங்க, அதை நல்லபடியாக வச்சுக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணால் எடுத்துகிட்டு ஓட்டுற மாதிரி வச்சுக்கோங்க. எப்போவுமே தள்ளிக்கிட்டும் பெட்ரோலை கம்மியாக ஊற்றிக்கிட்டும், நான் இந்த காணொலி மூலமாக சொல்கிறேன், பெட்ரோல் எப்பவுமே ஃபுல்லாக வச்சுக்கோங்க. மகர ராசி நேயர்கள் நீங்கள் உங்கள் வண்டிக்கு எப்போதும் தீனி போடுங்க, ஃபுல் டேங்க் வச்சுக்கோங்க, அதுவே செல்வத்தை ஈர்க்கும். இதெல்லாம் என் வாழ்வில் நான் உட்படுத்தி ஜெயிச்ச விஷயங்களுங்க. இப்போ இதெல்லாம் வந்து நான் என்னோட குருமார்கள் சொல்லி கேட்குறேன். அப்போ இதெல்லாம் உண்மையா இருக்குமா அப்படின்னா, உண்மையா பொய்யா இது பித்தலாட்டமான்றது நீங்கள் செயல்படுத்தி பார்த்தா தான் தெரியும். என்ன சொல்றாங்க, நீங்க உங்க வாகனத்துல டேங்க் ஃபுல்லா பெட்ரோல் போட்டு வச்சு எப்பவுமே ஓட்டுனீங்கன்னா செல்வத்தை ஈர்க்கும், நீங்க புது பைக் வாங்குவீங்க, இல்லை கார்ல போக ஆரம்பிச்சிருவீங்க அப்படின்னா அது நடந்துச்சுல்ல, எனக்கு நடந்து, அப்புறம் என் பேச்சை கேட்டு பல பேர் அதை செஞ்சு அது நடந்துச்சு. அதனால நிச்சயமா வெற்றி கிடைக்கும். உங்களுடைய உணவுல தேங்காய் பால், தேங்காய் பால் இருக்கு இல்லையா, தேங்காய் பால் எடுத்து அதை உங்களுடைய உணவில் சேர்த்துக்கிட்டே வாங்க. நிச்சயமாக மகர ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பணம் சேரும். தர்க்கம் பண்ணலாங்க, தேங்காய் பால் சாப்பிட்டா பணம் வருமா, என்னடா அடிச்சு விடுறீங்க அப்படிலாம் கேட்கலாம். வருங்க. தேங்காய்க்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய வல்லமை உண்டு. தர்க்கம் பேசுபவர்கள் பேசுங்க, கேலி பண்ணுவாங்க, இது கேலி கூத்தா இருக்கிறவங்க எடுத்துக்கோங்க.
நஷ்டம் யாருக்கு? எனக்கு இல்லை, உங்களுக்கு தான். நீங்கள் ஃபாலோ பண்ணால் லாபம். கேலி பேசுறதும் கிண்டல் பேசுறதும் யார் வேணாலும் பேசலாங்க. அதை அப்ளை பண்ணி ஜெயிக்கணுங்க. தேங்காய்க்கு உங்களுடைய தேகத்தை அழகாகக்கூடிய வல்லமையும் உண்டு. உங்களுக்கான செல்வ வளத்தை தூண்டி விட்டு அதை நீங்கள் சம்பாதிக்க வைக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய வல்லமையும் தேங்காய்க்கு உண்டு. இந்த வருஷத்துலேருந்து தேங்காய் சேர்த்துக்கிட்டே வாங்க. அதே போல் உங்கள் உழைப்பு சீராகும், மேன்மைப்படும். அதன் மூலமாக பெருஞ்செல்வம் ஏற்படும். உங்கள் வண்டி வாகனத்தையும் உங்களுக்கு எப்போதும் ரெடியாக வச்சுக்கோங்க. அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். கொஞ்சம் சுகாதாரத்தையும் சுத்தத்தையும் உங்கள் வீட்டிலிருந்து ஆரம்பிங்க. அது மிகப்பெரிய செல்வத்தை ஈர்க்கும். எப்போதுமே பச்சை கற்பூரத்தை கலந்து வெள்ளிக்கிழமைகளில் உங்கள் வீட்டை தெளித்து விட்டு மாஃப் போட்டு நீங்கள் பயன்படுத்துங்க. அது செல்வத்தை ஈர்க்கும். இதெல்லாம் வாழ்வியல் பரிகாரங்கள். இது வந்து வெற்றியை தரக்கூடிய பரிகாரங்கள். கும்ப ராசி கும்ப லக்னத்தாருக்கான புத்தாண்டு பலன்களை தான் பார்க்க போகிறோம். தொழில்காரகனே உங்களுக்கு ராசிக்கும் லக்னத்துக்கும் அதிபதி அமைஞ்சிருக்காரு அப்படின்றப்போ சனி பகவான் தான் உங்க செல்வத்தை தரப்போறார். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க mahalakshmi தான் வந்து செல்வத்தை தராங்க, அது இது. தொழில்காரகன் யாரு உங்களுக்கு? சனீஸ்வரன் தானே. அவரே உங்களுக்கு ராசிக்கும் லக்னத்துக்கும் அதிபதியா இருக்கும்போது சனீஸ்வரனை நீங்க சரியா வந்து அவர் குளிர் வச்சிட்டீங்கன்னா தொழில் சிறந்து உங்களுக்கு பணம் வந்துடும். அதே போல பணம் வந்துட்டா மற்ற சிக்கல்களை வந்து சமாளிச்சிடலாம். என்னுடைய தீர்க்கமான நம்பிக்கை என்னன்னா, கும்பராசி கும்ப லக்னத்தார் எந்த ஒரு விஷயத்திலுமே முதன்மையா இருக்கணும்னு நினைப்பாங்க. மற்றவர்கள் நம்மை மதிக்கணும்னு நினைப்பீங்க. அதே போல நாம மற்றவங்க கைட் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பீங்க. அட்வைஸ் பிடிக்காது, ஆனால் அட்வைஸ் பண்ண பிடிக்கும். அதான் கும்பராசி கும்பலக்னத்துடைய குணாதிசயமே. தவறில்லை. மற்றவருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணும் அப்படின்னா நாம எந்த அளவுக்கு நாம கரெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணுன்றதை பார்த்துக்கோங்க. அப்போ அதற்கேற்ற டிசிப்ளின் நீங்கள் உங்களுக்குள்ள நீங்களே உட்படுத்திக்கோங்க. கும்பராசி கும்பலக்னத்தாருக்கு பைரவர் வழிபாடும் சிவன் வழிபாடும் மிகப்பெரிய செல்வ வளத்தை இருக்கும். அப்போது பைரவர் வழிபாடு அப்படிங்கிறப்ப தருமபுரி மாவட்டத்தில் காலபைரவர் கோயில் இருக்கு. அந்த தருமபுரி மாவட்ட காலபைரவர் கோயிலுக்கு ஒரு சனிக்கிழமை அன்னைக்கோ தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கோ இந்த கும்பராசி கும்பலக்னத்தார் போய் வழிபட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். தொடர்ந்து இந்த வருஷத்தில் அடிக்கடி அந்த கோயிலுக்கு போங்க. அதுபோல் கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோயிலுக்கும் நிச்சயமாக இந்த கும்பராசி கும்பலக்னத்தார் வந்து கண்டிப்பாக போகணும். கும்பகோணத்துக்கு போனாலே கும்பராசிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு தொழில் முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறது வாழ்வியல் உண்மை. வாழ்வியல் பரிகாரத்தில் இதெல்லாம் உண்டு. அப்போது நீங்கள் கும்பராசி நேயர்கள் சனிக்கிழமையிலும் செவ்வாய்க்கிழமையிலும் முருகன் வழிபாடோ இல்லை சிவன் வழிபாடோ பண்ணும்போது செல்வ வளம் அதிகரிக்கும். அப்போ உங்களுடைய வேலையில் வந்து மிக அதிக கவனம் செலுத்தி மிக அதிகமாக உங்களை நீங்கள் வந்து ஈடுபடுத்தி நீங்கள் வேலை செய்யணும். ஏன்னா நீங்கள் மற்றவரை கைட் பண்ணக்கூடிய இடத்துலையும் மற்றவருக்கு நீங்கள் அட்வைஸ் சொல்லக்கூடிய இடத்துலையும் இருக்கணும்னா நீங்கள் ஒரு தலைவராக இருக்கணும். அப்படிங்கிறப்போ நீங்கள் எல்லா வகையிலும் நீங்கள் சிறந்தவராக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து எடுத்து சொல்ல முடியும். அதை மற்றவர்கள் கேட்கக்கூடிய அமைப்பில் அவங்க வருவாங்க. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே மிக அதிகமான பிளானிங், அதாவது திட்டம் தீட்டி திட்டம் தீட்டி தான் ஜெயிக்கணும். கும்பத்துக்கு அதிபதி சனியாக இருக்கும் பட்சத்தில் தாமதம் ஏற்படும், தடைகள் ஏற்படும். ஒரு விஷயத்தில் நாம ஒன்று நினைப்போம், வேற ஒன்று நடந்துடும். இந்த கும்பராசியோட பிரச்சனையாக தான். அவங்க ஒன்று நினச்சி கிளம்புவாங்க, ஆனால் சுச்சுவேஷன் வேற மாதிரி அமைஞ்சிரும். அப்போ அந்த நேரத்தில் வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுரும். அப்போ கும்பராசி கும்பலக்கணத்தார் இந்த வருஷத்துல இருந்து plan A, plan B, plan சின்னு வச்சுக்கோங்க. சின்ன சின்ன விஷயத்தை கூட பிளான் பண்ணி பிளான் பண்ணி திட்டம் தீட்டி எழுதி வச்சு எழுதி வச்சு எழுதி வச்சு நீங்கள் செயல்படும் போது நிச்சயமா அது தோற்று போக வாய்ப்பே இல்லை. ஒரு பிளான் சொதப்பினா கூட இன்னொரு பிளான் வந்து உங்க கை கொடுத்துரும். அப்ப நீங்க எந்த ஒரு நேரத்திலும் தத்தளிச்சு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சனியின் காரகன், அதாவது சனி வந்து உங்களுக்கு லக்னாதிபதியாகவும் ராசியாதிபதியாகவும் இருக்கும்போது தாமதமும் தடையும் காத்திருப்பும் போராட்டமும் உங்களுக்கு புதிதில்லை. அப்போ நீங்க நம்மளுடைய அமைப்பு சனியின் அமைப்பா இருக்கு அப்படிங்கிறப்ப, நம்ம கர்மாவின் அதிபதியோடைய தாக்கத்துல நம்ம இருக்கோம், அவருடைய பிள்ளையா நம்ம இருக்கோம் அப்படிங்கிறப்ப நிச்சயமா நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே திட்டம் போட்டு திட்டம் போட்டு ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா அது திட்டம் உங்களுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தே தீரும். நமக்கு டிலே ஆகும்ன்ற அந்த எண்ணமே உங்களுக்கு என்ன ஆகும், நமக்கு டிலே ஆகும், நம்ம மறப்போம். மறதி மறதி கும்பத்துக்கு அதிகமா வந்து பிரச்சனையை வந்து மறதி தான். உன்னை வந்து மறந்துடுவாங்க அவசரத்துல. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அவசரத்திலும் நிதானமாக இருப்பதற்கு நீங்க முன்கூட்டியே பிளான் பண்ணி அதை செஞ்சிட்டீங்கன்னா இந்த வருஷத்துல அது ஒரு பழக்கமா உங்களுக்கு மாறிடுச்சுன்னா இனி வரும் வருடங்களிலும் நீங்க வந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, எழுத ஆரம்பிச்சிருவீங்க. இதெல்லாம் இன்னைக்கு நம்ம செய்யணும், இதெல்லாம் எடுத்து வைக்கணும், இதெல்லாம் எடுத்து வச்சு அந்த செக்லிஸ்ட். ஒரு இடத்துக்கு கிளம்புறீங்கன்னா கும்பராசி கும்பலக்னத்தை எழுதிருங்க. முதல் நாள் இரவு எழுதி வச்சுட்டு ஒரு பெட்டியை திறந்து பார்த்து அந்த பெட்டியில் இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த பெட்டியை மூடிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்கேயுமே இந்த பிரச்சனைகள் வந்து உங்களை பெரிதாக ஒன்று பாதிக்க போகிறதில்லை. அதே போல் திட்டம் போட்டிங்கன்னா அங்கே உங்களுக்கு புதனும் வேலை செய்யும் இல்லையா? ஏன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடியது எழுத்தும் அதை எழுதி வச்சு செய்யும் போதும் அந்த பிளானிங்கும் தான் வெற்றியை கொடுக்கும். அதனால் இந்த வருஷத்துலேருந்து எல்லாவற்றையும் முருகன் அருளோடும் சிவன் அருளோடும் பைரவர் அருளோடும் நீங்கள் திட்டம் தீட்டி திட்டம் தீட்டி திட்டங்கள் வெல்வதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நிறைவு பகுதியாக இந்த புத்தாண்டு பலன்களாக மீன ராசி மீன லக்னத்தாருக்கு நாம் இந்த புத்தாண்டு பலன்களை பார்க்க போகிறோம். கோச்சார சனி மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போது இயல்புலேயே பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார சனியின் தாக்கத்தில் நிறைய விஷயங்கள் மீனத்துக்கு தடைபட்டிருக்கும், காத்திருக்க வைக்கும், நிறைய விஷயங்கள் போராட வச்சுக்கிட்டு இருக்கும். கவலை வேண்டாம். மிக தீர்க்கமாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னா மதுரை மீனாட்சி. மதுரை மீனாட்சியை ஒரு வியாழக்கிழமையிலோ சனிக்கிழமையிலோ சென்று வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். பல கோயில்களில் மீனாட்சி அம்மனுக்கு தனி சன்னதிகள் உண்டு. சென்னை வடபழனி முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் சன்னதி இங்கே இருக்கும். நிறைய நாட்களில் நீங்கள் வியாழக்கிழமையிலோ சனிக்கிழமையிலோ வடபழனி முருகன் கோயில் இருக்கக்கூடிய மீனாட்சி சன்னதியில் என்னை நீங்கள் பார்க்க முடியும். இந்த நேரத்தில் நான் வந்து அண்ணன் திரு ஜே எஸ் கே கோபி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்க நான் வந்து ஆசைப்படுறேன். ஏன்னா என்னை பல நாட்கள் வந்து மீனாட்சி அம்மன் சன்னதிக்கு உள்ள அழைச்சிட்டு போய் அங்கே நிற்க வச்சு என்னை வந்து மீனாட்சி அம்மனோட அப்படியே கிட்டக்க நிற்க வச்சு வழிபட வச்சிருக்கிறது ஜேஎஸ்கே கோபி அண்ணன் தான். அதெல்லாம் வந்து நான் மறக்கவே முடியாது. நான் அதை பதிவு பண்ணி ஆகணும். பல நாட்கள் வந்து என்னை வடபழனி முருகன் கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் அங்கே இருக்கிற மீனாட்சி அம்மனோட சன்னதியில் நிற்க வச்சு ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி போய் நிற்க வச்சு அங்கே முரளிதரன் அப்படின்னு ஒரு அர்ச்சகர் இருக்கார், அவருடைய அன்பின் பேரிலும் நான் உள்ளே சென்று நான் மீனாட்சி அம்மனை நான் வணங்கியிருக்கேன். ஏன்னா மீனாட்சி அம்மன் என்னுடைய உபாசன தெய்வம். அப்போது மீன ராசி நேயர்கள் இந்த புத்தாண்டுலேருந்து மீனாட்சி அம்மனை நீங்கள் வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். மதுரைக்கே நீங்கள் போய் மீனாட்சி அம்மனை பார்க்குறது இன்னும் பெரிய வெற்றி. அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரில் எந்த கோயிலில் மீனாட்சி அம்மனுக்கு சன்னதி இருக்கோ அந்த சன்னதியை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. வியாழக்கிழமையிலையோ சனிக்கிழமையிலோ நீங்கள் போய் மீனாட்சி அம்மனை தரிசிச்சுட்டு வரும்போது இந்த வருஷம் மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய எல்லா வருஷங்களுமே வந்து இந்த மீனராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை எந்த ஒரு தெய்வத்தையுமே வந்து எந்த நாளில் எந்த கிழமையில எந்த திதியில் எந்த முகூர்த்தத்தில் நம்ம வழிபடுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ மீனராசி மீன லக்னத்து நேயர்கள் வந்து இந்த வருஷம் முழுவதும் மீனாட்சி அம்மனை, மதுரை மீனாட்சி அம்மனை, மதுரை மீனாட்சி அம்மனை வியாழன் அல்லது சனிக்கிழமைகளில் போய் வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். அவருடைய ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து குருவே அதிபதியாக இருக்கும் பட்சத்தில் உருவத்தில் பெரியதெல்லாமே குரு தான். அப்போ யானை குரு, யானை முகத்தானம் குருங்கிறப்ப விநாயகர் வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். விநாயகரை வழிபட்டு தான் நீங்கள் எந்த ஒரு கோயில்களையும் போக முடியும். விநாயகர் தான் வாசல்லே இருப்பார் இல்லையா? விநாயகர் தான் முதல் கடவுள் இல்லையா? அப்போ விநாயகரை வந்து இன்னும் இன்னும் தீர்க்கமாக வழிபடுங்க. அதாவது நம்ம பிள்ளையார்பட்டி விநாயகராக இருக்கட்டும், நான் பாண்டிச்சேரியை பற்றி பேசிட்டு இருந்தேன். இந்த இந்த வீடியோ நான் பேசுறதுக்கு முன்னாடி பாண்டிச்சேரியை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன். பாண்டிச்சேரி மணக்குள விநாயகராக இருக்கட்டும், நீங்கள் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு மதுரைக்கும் பாண்டி மீ மீனராசி நேயர்கள் மதுரைக்கும் பாண்டிச்சேரிக்கும் போயிட்டு வந்தாலே மிகப்பெரிய செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு வல்லமை ஏற்படும். இது வந்து வாழ்வியல் பரிகாரங்க. இது செஞ்சு பாருங்க. மீனராசி மீன லக்னத்தார் நேயர்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது வாய்ப்பை ஏற்படுத்திட்டு கூட நீங்க மதுரைக்கும் பாண்டிச்சேரிக்கும் நீங்க போயிட்டு வாங்க. அங்க இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபட்டு வாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. மிகப்பெரிய வெற்றி கிடைக்குங்க. உங்களுடைய தடைப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து சால்வ் ஆயிடுங்க. ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு லக்னத்தாரும் எந்த ஊர்ல அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்றது இருக்கு. அதெல்லாம் வந்து எழுத்தில் சொல்லில் சொல்ல சொல்லிவிட முடியாது. அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு ஊரும் எந்த ராசிக்குரியது, ஒவ்வொரு பகுதியும் எந்த லக்னத்துக்குரியதுன்றது இருக்கு. அந்த ராசிக்காரங்க அந்த ஊருக்கு போயிட்டு வரும்போது மிகப்பெரிய வெற்றி அடைய முடியும். நானும் நான் என்னை அடிக்கடி நீங்கள் வந்து மதுரையிலும் தஞ்சையிலும் தேனியிலும் பார்க்க முடியும். ஏன்னா என்னுடைய ஜாதகத்துக்கான ஸ்தலங்கள் இது எல்லாமே இருக்குது. அப்போ நான் ஒவ்வொரு என்னுடைய கிளைண்ட்ஸ் எல்லாருக்குமே நீங்க இந்த ஊருக்கு போயிட்டு வாங்க அடிக்கடி அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ நான் பொதுவாக உங்களுக்கு ஒரு ஓப்பன் சீக்கிரட்டாக சொல்றேன், மதுரைக்கும் பாண்டிச்சேரிக்கும் மீனராசிக்காரர்கள் வந்து அடிக்கடி போயிட்டு வந்தீங்கன்னா வெற்றி கிடைக்குங்க. எல்லாருக்குமே உழைப்பு மட்டும்தான் பேஸ். ஆனால் அந்த உழைப்பையும் தாண்டி இந்தந்த சின்ன வா வாழ்வியல் பரிகாரங்கள் ஒவ்வொரு ராசி லக்னத்தாரை வந்து மிக சீக்கிரமா அந்த வெற்றியை நோக்கி நகர்றதுக்கு அது வந்து உறுதுணையாக உற்றுதுணையாக இருக்கும். ஒரு பையன் ரொம்ப நாளாக படிக்காமலே இருந்தார். அவரை மதுரைக்கு கூட்டிட்டு போய் மீனராசிக்காரர் மதுரைக்கு கூட்டிட்டு போய் மீனாட்சி அம்மன் நிற்க வச்சு சாமி கும்பிட்டு வரதுக்கு அப்புறமா அவர் படிக்க ஆரம்பிக்க, ஏன்னா மீனாட்சி அம்மன் வந்து புதன் ஸ்தலம் இல்லைங்களா? அப்போ அங்கே புதன் ஆக்டிவேட் ஆகி அவர் படிக்க ஆரம்பிக்கிறார். அப்போ அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்காரு. ரெண்டு பேருமே பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் டாக்டர்ஸ். அப்போ அவங்க நம்பிக்கை இல்லை, சார் படிக்க மாட்டேங்கிறான் அவனை கோயிலுக்கு போக சொல்றீங்க அப்படின்றாங்க. நீங்கள் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்க, பையன் படிக்கிறானா இல்லையா. அதுக்கப்புறம் ஒரு டீச்சர் மாறுறாங்க. டீச்சர் மாறி அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. அந்த இன்ட்ரெஸ்ட் வந்ததுக்கப்புறம் படிக்க ஆரம்பிக்கிறாரு. எந்த குழந்தையுமே படிக்கக்கூடிய குழந்தை தான். அதோடைய ஜாதக அமைப்பு தாங்க வந்து படிக்க விடாம பண்ணிக்கிட்டு இருக்கும். அப்போ நீங்க நீங்க வேலை செய்ய தயாரா இருக்கீங்க, ஆனால் வேலை வாய்ப்பு அமையல. நீங்க லாபம் சம்பாதிக்க தயாரா இருக்கீங்க, ஆனால் லாபம் அமையலைன்னா அங்க ஜாதகம் வந்து உங்க பிரச்சனையா இருக்கு. ஜாதகத்துல சின்ன சின்ன ஒரு வாழ்வியல் பரிகாரங்கள் மூலமா உங்களுடைய தூங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம தட்டி எழுப்பிட்டோம்னா நிச்சயமா வெற்றி தானுங்க. இதெல்லாம் வந்து செஞ்சு பார்த்தாலும் தெரியும். ஸோ நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் அப்ளை பண்ணி பாருங்க. இந்த விஷயங்களை செஞ்சு பாருங்க. அப்போதானே வெற்றி கிடைக்கும். ஸோ நிச்சயமா உங்களுடைய தொழில்கள் சிறக்க மீனாட்சி அம்மன் துணையோடு நீங்க எந்த ஒன்றையும் கன்சிஸ்டண்ட்டாக செய்யணுங்க. ஒரு வேலையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து சீரும் சிறப்புமாக, சீரும் சிறப்புமாக தான் சொல்கிறேன். சீர் தான் முக்கியம். சீர்னா சீராக செய்வதுன்னு அர்த்தம். சீரும் அதுக்கப்புறம் சிறப்பும், சீரும் சிறப்புமாக நீங்கள் அதை வந்து வெற்றி பெறணும். அப்போ ஒரு தொழிலை, ஒரு வேலையை, ஒரு படிப்பை நீங்கள் சீராக கன்சிஸ்டண்டாக தினம்தோறும் அந்த ஒழுங்கு மாறாமல் செய்யும்போது வெற்றி என்பது திண்ணம். கண்டிப்பாக இந்த வருடம் மேஷம் முதல் மீனம் வரை அத்தனை பேருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று எல்லோரும் வாழ்வாங்கு வாழ்ந்து செல்வ செழிப்போடு வாழ்ந்து, என் கிளைண்ட்ஸ் எல்லாரும் செல்வ செழிப்போடு இருக்கணுங்க. மற்றவர்களை பற்றி எனக்கு தெரியாது. நான் என்னுடைய அன்பர்களுக்கு நான் எப்போதும் அழுத்தம் திருத்தமாக அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது வந்து செல்வம், செல்வ வளம்தான். செல்வம் வளம் தான் உங்களை பலம் வாய்ந்த ஒரு மனிதனாக மாற்றும். இந்த வருடம் உங்களுக்கு செல்வ வளமான ஒரு வருஷமாக மாறுறதுக்கு எல்லாம் வல்ல mahalakshmi யை நான் வேண்டிக்கிறேன். எல்லாம் வல்ல மீனாட்சி அம்மனை வேண்டிக்கிறேன். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. எல்லோருக்கும் இந்த ஆண்டு, இந்த புத்தாண்டு மிகப்பெரிய வெற்றிகரமான ஒரு செல்வ வளமான ஆண்டாக வரும். எல்லோருக்கும் என்னுடைய அன்பான நன்றி.